தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதன்
அப்படியே அதிலே மூத்தவனாக பிறந்த என்னுடைய பெயரோ தர்மபுத்திரன் என்று தெரிந்து கொள்.
பிறந்த பெயர் தர்மபுத்திர மகாராஜ். யாரும் பேசாதீங்க, பீசாதீங்க. ஓ ஏ கொர கொர கொரன்னுக்கிறாங்களே.
யார் பேசுறாங்க? எல்லாம் எம்மா அமைதியா இருக்கிறாங்க. நீ அவங்க குட்டி குட்டி வச்சிருக்க.
ஓ
என்ன ஊர்ல இருந்து
யார்
என்ன வந்தது வராது, என்ன பாட்டு போறான்? ஆல்ரெடி ஓல்ரெடி
ஆல்ரெடியா அது சொல்ற மாதிரி தானே பாடுற.
என்ன சொன்ன?
என்ன பண்ண? ஆல்ரெடி சின்ன வெளி சின்ன மொத்தமா அவங்க வாயில கூறல.
அப்படின்னு சொல்லிட்டா
எங்க போற போகுது? நீ தான் வர்ற புள்ள இந்த கோயில் உட்காந்து வீட்டுக்கு வந்து எங்க போறோம்?
வந்தது வராது ஆல்ரெடி.
பெரியவர்களே, சிறியவர்களே, தாய்மார்களே, தந்தைமார்களே,
டேய், அவங்க மாறலாம் உன்னை கேட்டாங்களா? ஒழுங்கா பேசு. தாய்மார்களே,
அதான் பெரியவர்களே, சிறியவர்களே, தாய்மார்களே, தந்தைமார்களே, அனைவருக்கும் வணக்கம்.
அவரு கேளு. ஆயாவுக்கு முதல்ல வணக்கம் கொடு.
முத்தலாயிரு
போய் வந்து அதான் பாக்குறது.
வருத்தப்படா வாலிப குஞ்சுகளே,
வாலிப சிங்கங்களே,
வாலிப சிங்கங்களே,
வருத்தப்படா வாலிப குஞ்சுகளே,
வாலிப சிங்கங்களே, அவுத்து விட்டா
வாயில போடு. எங்க
வாலிப சிங்கங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டிகளே, தாத்தாக்களே, கேள்விகளே, கேள்விகளே,
அதான் உனக்கு பாட்டி தாத்தா கேள்வி கேட்க அதான் உனக்கு அதான்.
கேள்விகளே,
என்னடா ரெண்டு கேள்வி.
அனைவருக்கும் வணக்கம். நல்லா நிம்மதியா சாப்பிட்டு வீட்டுல தூங்குறாங்க பாத்தியா, அவங்களுக்கு தான் மொதல் வணக்கம்.
ஏன் என்ன என்ன இரு ராவெல்லாம் இப்போ ஒன்பது மணிக்கு வந்து உட்காந்து ரா போய் வந்து உட்காந்துக்கிறாங்க.
ஆ
அவங்களுக்கு என்ன வணக்கம்? வீட்டுல தூங்குறவங்களுக்கு வணக்கம், முத வணக்கம். எதுக்கு?
இந்த கரண்ட் ஒன்று ஆஃப் ஆயிட்டாங்க அடியா, அந்த கொட்டாயை எடுத்துட்டு இருப்பாங்க. அது கொட்டாயில கோயில வச்சு விட்டாங்க. இல்லைன்னா கொஞ்ச நேரத்தை வரலன்னு வச்சுக்க குடிச்சிட்டு இருப்பாங்க.
ஏன் ஏன் அவங்களுக்கு முத வணக்கம்னா சொல்லு.
ஏன்
அதுதான் கேக்குறேன், எதுக்கு தூங்குறவங்களுக்கு முத வணக்கம்?
ஏன் குடிச்சிட்டு இருப்பாங்கன்னா இந்த சத்தெல்லாம் எதுவும் கேட்காதா. பாஜார் வந்தாரா வரலையோ, பொட்டிக்கார் வந்தாரா வரலையோ, புத்தன்கார் வந்தாரா வரலையோ, தாளம் போறவரு ஆ தாளம் போறவர் வந்தாரா வரலையோ, இவங்கெல்லாம் யாரும் வந்தாங்க வரல, எந்த கவலையும் கிடையாது.
இல்லையோ எந்த சொல்லி காவல கேட்காத இருக்கிறாங்க ஐயா.
நிம்மதியா சாப்பிட்டு வீட்டுல தூங்கிறாங்க பத்தியா.
தொல்லை கொடுக்கல ஆட்டக்காரர்களுக்கு தொல்லை கொடுக்கல அவங்க.
சொல்ல கொடுக்கல அவங்கள போய் போய் கொஞ்சம் ஏந்து ஏம்மா ஆட்டோ நல்லா இருந்துச்சான்னு கேட்டு பாரு.
என்ன சொல்லுவாங்க?
அருமையா இருந்துச்சு.
ஓ நல்லா இருந்துச்சு, கௌரவமா கௌரவமா சொல்றது.
ஏன்னு கேக்குறியா? போனோம்னு சொன்னா நம்ம எல்லாம் தப்பா நினைச்சுக்குவாங்களே, அதனால நான் போனேன் பார்த்தேன் அப்படின்னு
நல்லா இருந்துச்சு, ஒரே பேச்சு நல்லா இருந்துச்சு சொல்றாங்க அவங்க.
அவங்க தான் நல்லா இருக்குதுன்னு வாங்க. இவங்கெல்லாம் உக்காந்துக்கிறாங்க பாத்தியா, இவங்கெல்லாம் போய் நீ கேட்டு போறேன்.
இப்ப ஆயா ஆயா வந்து வெத்தலை வச்சுங்குது.
அதுரா
ஆயா வந்து கொஞ்சம் கொஞ்சம் வெத்தலைய சுண்ணாம்பு வாயை எடுத்தாந்து வச்சுங்குது.
வச்சுங்க.
எப்போ எப்போ மீமோ மேல
கோழி வந்து எப்ப மீன் தெரியாது. ஆனா அவங்க மீவாங்களா?
நேற்று தான் பாக்குறாங்க எப்போ ஆப்பு.
மீ மாட்டாங்க. திருவண்ணாமலை மாவட்டம் எங்க வட்டம் புதிய அர்தாரி மகள கிராமம் சின்னத்தாய் நாடக மன்றம். சின்னத்தாய் நாடக மன்றம். சின்னத்தாய் நாடக மன்றம். எங்க ஆசிரியர் பெயர் திருவண்ணாமலை மாவட்டம் கல்கபக்க வட்டம் காதிமங்கல கிராமம் ராமலிங்க ஐயா, ராமலிங்க ஐயா, ராமலிங்க ஐயா. கம்பெனி உரிமையாளர் திருவண்ணாமலை மாவட்டம் செங்க வட்டம் புதிய அர்தாமலை கிராமம் ஏ பழனி,
ஏய் கைத்து பிடிச்சி போட்டுருவேன்.
ஏ பழனி, ஏ பழனி அவர்கள்.
அவுத்துட்டு இருப்பேன்.
கம்பெனி நிர்வாகி திருவண்ணாமலை மாவட்டம் செங்க வட்டம் புதிய அர்தாமலை கிராமம் சூர்யா அவர்கள், சூர்யா அவர்கள், சூர்யா அவர்கள். துணை ஆசிரியர்கள் திருவண்ணாமலை மாவட்டம் செங்க வட்டம் புதிய அர்தாமலை கிராமம் சின்னக்கண்ண அவர்கள். துணை ஆசிரியர்கள் சின்னக்கண்ண அவர்கள். மாரிமுத்து அவர்கள், மாரிமுத்து அவர்கள். ஒருத்தர் காலமாயிட்டாரு, காலமாயிட்டாரு அவரு. ராஜேந்திரன் அவர்கள், ராஜேந்திரன் அவர்கள். இவங்களாம் துணை ஆசிரியர்கள். இவங்களால தான் நம்ம நாடகமே கத்துக்கணும். கத்துக்கின்னு இந்த அளவுக்கு முன்னேறிக்கிறதுனா இவங்க தான் காரணம். ராஜர் இல்லாத எந்த கதையும் கிடையாது. அதனால வாரத்தில் ஒரு பகுதியாக வழங்கக்கூடிய இன்று நடத்தக்கூடிய நாடகம் பாரதத்தில் ஒரு பகுதியாக வழங்கக்கூடிய பாஞ்சால குறவஞ்சி, பாஞ்சால குறவஞ்சி, பாஞ்சால குறவஞ்சி. சொல் குற்றம், பொல் குற்றம், கால குற்றம், நடிகை குற்றம், எவ்வாறு குற்றம் இருந்தாலும் உங்க வீட்டு சின்ன பிள்ளை எவ்வாறு மன்னிக்கிறீங்களோ அவ்வாறு மன்னிக்குமாறு. அண்டனவது ஆகாயம், போது ஆகாய திருநீர் வந்துட்டு பணியென குதித்தேன். பார்த்தா ஒரே இருட்டலாக இருக்கிறது. இது ஐயா, நீங்க தான் ஊருக்கு பெரிய வரவரா?
வணக்கம்மா வணக்கம்மா.
ஐயா குஞ்சு கும்பிட்டுக்கிறான்.
பெரிய வர இல்ல, பெரியவரே.
ஆ, ஓ, ஊருக்கு பெரிய நாட்டாம.
ஆ ஏம்பா இவ்வளவு அழகா பேசுறேன், உன்னை மாத்த வாட்டம் காட்டு நல்லா இருக்கிறேன்.
ஆஹா, ஓ, ஆ ஆ, ஓ, என் பேரு கேக்குற.
யார் எவரு, உன் பேர் என்ன,
என் போர் வெட்ட போர், நாட்டு வைக்கல், தமிழ்நாடு, முத்தமிழ், நெல்முத்து, நாட்டுமை, அமிர்த வாக்கு, பாலாமிர்தம், கொடர் ரவுடி கேபால் கேட்டே போவாங்க சொல்லிக்கினே வரும்.
என்ன வைக்கல், என்ன நாடு, என்ன தமிழ், என்ன மத்து, என்ன வை, என்ன வாக்கு, என்ன அமிர்தம், என்ன பால்?
டேய், நல்ல மரியாதை அந்த ஊர்ல வாரியா இருக்கேன்.
ஆ சரி. ஆனால் பார்த்தா அழகா இருக்கிறேன், நல்ல விகடம் செய்யறேன்.
ஆ ஆ ஆ ஆ
விடிய விடிய வருகிற கதாபாத்திரம் அனைவருக்கு தகுந்தபடி சேவை செய்தால் வேலையை பார்த்து கூலி போட்டு கொடுக்குறேன்.
ஆ ஏதோ
பசங்க கொடுத்தது இல்லாத நான் சேர்த்து கொடுக்குறேன்.
அம்மா வாஜார எவ்வளவு கொடுப்ப?
ஆனால் இன்னும் யாரை கேட்கிறேன்?
எவ்வளவு கொடுப்ப?
எண்பதுல ஓடுமா, அறுபதுல ஓடுமா, இருபதுல ஓடுமா?
எண்பதுல ஓணுமா, அறுபதுல ஓணுமா?
நூத்தி நூத்தி ஏழுல கூட இருந்ததா ஒண்ணு?
நூத்தி ஏழுல ஒண்ணுக்குதா?
ஆ இல்லை, அது ஓடுமா?
நூத்தி ஏழு தான் பாரு.
சரி, வாங்கி போட்டீங்க. மாதம் ஒரு ஆயிரத்தி வாங்கி கொடு.
மாசம் ஆயிரம் ரேஷன் அரிசி அஞ்சு கிலோ.
ஆ ஆ சரி, அப்படியே கொடுக்குறேன்.
நல்ல செலவு ஒரே ஓடுமா கிடையாது. ஆமா.
ஆனால் இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் பாஞ்சால குறவஞ்சி.
ஆ நாடகம் பாஞ்சால குறவஞ்சி.
இதிலே முதன் முதலாக வரக்கூடிய கதாபாத்திரம் இந்திர பிரேசத்தை பரிபாலனை செய்து வரக்கூடிய பாண்டுபுத்திர மைந்தன் தருமபுத்திர மகாராஜா சபைக்கு வராரு.
ஆ ஆ ஆ செய்து வரக்கூடிய பாண்டுபுத்திர மைந்தன் தர்மபுத்திர மகாராஜா சபைக்கு வருகிறார்.
அவர்களால் கதை தொடரும்.
ஆ
ஏத்தியா ஏத்தியா
ஏத்து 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 ஏத்து. ஓய்
நீங்க பத்தி பாத்துறா.
ஏய் உர்ரா, ஏத்து உர்ரா.
வெங்கடேஷ்
அந்த இடத்த மாத்தாது.
தருமன் கொல்லுவதாகினே, தருமன் கொல்லுவதாகினே.
ராஜராஜனே மகாராஜ தீரனே, ராஜராஜனே மகாராஜ தீரனே, ராஜாதி ராஜன் மகாராஜ தீரனே, ராஜாதி ராஜன் மகாராஜ தீரனே, ராஜ ராஜ ராஜனே. மகாராஜா காவலன் அநேக வணக்கம்.
என் பாதத்தை பணிந்தபடியால் சுகமாக வாழ்ந்திரு, எழுந்திரு.
அப்படியே
இச்சபை முன்பதாக வந்திருக்கக்கூடிய அரசனுடைய விளக்கம் சொன்னதானே தெரியும்.
சொன்னால் தெரியும். ஆமா,
அப்படியாகட்டும், எப்படி தெரிவிக்க வேண்டாம்?
எப்படி
ராஜா ராஜா வீர ராஜா மாத்தாண்ட நானே. ராஜா ராஜா வீரன் ராஜா மாத்தாண்ட நானே. ராஜன் கொல்லுவதாகிட இந்த தர்ம. ஏ காவலன், இப்போதாவது விளக்கம் சொன்னாதான் தெரியும், உனக்கு தெரியாது.
மகாராஜா சொன்னால் தெரியும். ஆமா, ஆஹா மகாராஜா யார்?
ஏய், மதி என்ற மதி என்றால் என்ன?
சந்திரன்.
அப்படி சந்திர குலத்திலே பாண்டி மகாராஜனுக்கும் குந்திமா தேவிக்கும் மற்றும் மாத்ரா தேவிக்கும் பிறந்த ராஜாக்களோ ஐவர் ராஜாக்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ யார் யாரு?
யாரா தெரியுமா? தருமன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
அப்படியே மூத்தனாக பிறந்த என்னுடைய பேரோ தர்மபுத்திரன் என்று தெரிந்து கொள்.
பிறந்த பெயர் தர்மபுத்திர மகாராஜா வாழ்க. தர்மபுத்திர மகாராஜா வாழ்க.
அப்படி இருக்க நாங்கள் எங்கே பிறந்தோம்?
ஆ எங்க பிறந்து
கானகத்திலே பிறந்தோம். கலந்தவ முனி ஆசிரமத்திலே வளர்ந்தோம்.
வளர்ந்து
கிந்தக முனிவர் கொடுத்த சாபத்தினால் என்னுடைய தந்தை பாண்டு மகாராஜன் கானகத்திலே இருக்கடைந்து விட்டார்.
ஆ உண்மைதான். ஆ ஆ ஆ ஆ ஆமா
அப்படி கானகத்திலே நாங்கள் ஐவரும் என் தாய் குந்தி ஆறும் பிழைக்க வழி இல்லாமல் அலைந்து திரிந்து கொண்டிருந்தோம்.
இல்லாமல் உண்மைதான்.
அப்படிப்பட்ட நேரத்தில் என்னிடம் தெரியுமா?
ஆ ஆ சொன்னதான் தெரியும் மகாராஜா.
பிழைக்க வழி இல்லாமல் ஏ காவலன், அப்படி பிழைக்க வழி இல்லாமல் கானகத்திலே திரிந்து அலைந்து கொண்டிருந்த எங்களை எங்கள் மூதாதி என்று சொல்லக்கூடிய வேச பகவான் பார்த்தார்.
மகாராஜா ஆ ஆ ஆ பத்து
ஏய்
என்னடா
ஆ
போய் எங்கனே உக்கார.
பாண்டவர்கள் கானகத்திலே பிழைக்க வழி இல்லாமல் திரிந்து கொண்டிருக்கிறார் என்று பார்த்தார்.
சரி சரி. ஆ பத்து என்ன செய்தார்?
என்ன செய்தார்? எங்களை அஸ்தினாபுரம் அழைத்துச் சென்றார்.
ஆ சென்று ஆ ஆமா ஆ ஆ
எங்கள் பெரிய தந்தை திருநாட்டில மன்னனிடத்திலே எங்கள் ஐவரையும் என் தாய் குந்தி தேவி ஆறுவரையும் ஒப்படைத்தார்.
ஒப்படைத்து ஆ
அப்படி திருநாட்டி மன்னனிடத்திலே கௌரவர் என்று சொல்லக்கூடிய எங்கள் பங்காளிகள் duryodhanan தம்பிமார்கள், duryodhanan நூறு பேர்கள், நூறு பேர்கள்.
ஆமா ஆ ஆமா ஆ எத்தனை பேரு? ஓய் வா.
ஆ
நாங்கள் ஐவர்கள் ஒரு தாய் பிள்ளையாக ஒற்றுமையாக சந்தோஷமாக இருந்தோம்.
ஆ ஆ ஆ மகாராஜா, நீங்க நூத்தி அஞ்சு பேர் ஒன்னா வந்தீங்க.
ஏய், அவங்க பங்காளி எங்களுக்கு நூறு பேரு, நாங்க ஐவர் பங்காளி அவங்களுக்கு.
ஆ அதான் நூத்தி அஞ்சு பேர் ஒன்னா வந்தீங்க, சின்ன சண்டை கூட கிடையாது.
ஒரு தாய் மக்களும் அவனா தான் இருந்தோம். தெரிவிக்கிறேன் தெரிவிக்கிறேன்டா காவலன்.
ஆ ஆகட்டும். ஆ
அப்படி ஒரு தாய் பிள்ளைகளாக ஒற்றுமையாக இருந்தோம்.
ஆமா.
அப்படி வில்வித்தை, யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், கதாயுத பயிற்சி, அனைத்து வில்வித்தைகளும்,
ஆ ஆ ஆ ஆ ஆ நாய் ஏற்றம், பூனை ஏற்றம், குதிரை.
அப்படி அனைத்து வில்வித்தைகளும் கற்று தேர்ந்தோம் நூத்தி ஐந்து பேர்களும்.
ஆ உண்மைதான். ஆ
அப்படி என் தம்பி பீமன் இருக்கிறானே, பாடத்தில் கவனம் செலுத்த மாட்டான், எங்காவது விளையாடி கொண்டிருப்பான்.
ஆமா, மாட்டான், தீனி பண்டாதான்.
வரிசையில் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஓடோடி வருவான்.
ஆ உண்மைதான்.
அப்படி துரியோதன் தம்பிமார்கள் தொண்ணூத்தி ஒன்பது பேரும் அவன் ஓடி வரும்போது கீழே வீழ்ந்து விடுவார்கள்.
ஆ யாரு உங்க தம்பி ஓடியாரும் போது அந்த ஓ பலசாலி பலம் மதம் தேடி போச்சு.
ஆமா, சற்று பலம் வாய்ந்தவன். ஆமாம்,
ஆ ஆ
அவன் வரும் பொழுது துரியோதன் தம்பி தொண்ணூத்தி ஒன்பது பேர்களும் கீழே விழுந்து விடுவார்கள்.
பேர்களும் அவ்வளவு பயம் பார்த்து ஆ
துரியோதன் பார்த்தான், என்னடா இந்த பீமன் சேனன் இந்த சிறு வயதிலே இவ்வளவு பலசாலியாக இருக்கிறானே, பிற்காலத்தில் இவன் நம்மளை என்ன செய்வான் என்று என்ன செய்தான் தெரியுமா?
ஆமா இருக்கிறானே, ஆ என்ன செய்தார்?
தெரிவிக்கிறேன்.
அவன்
அப்படி எங்கள் ஐவரையும் கொல்ல வேண்டும் என்று நடக்கின்ற வயதிலே அச்சி முட்களை வைத்தான்.
ஆ என்று வைத்து
குளிக்கும் குளத்திலே கூரூசி நாட்டினான்.
நாட்டியிருப்பான்,
உண்ணக்கூடிய உணவிலே விஷத்தை கலந்தான்.
கலந்திருப்பான்.
படுக்கின்ற வாயிலே பாம்புகளை ஏவினான்.
ஆ மகாராஜா
ஒப்பா ஒப்பா
அப்படி எப்படியோ தப்பி விழைத்தோம்.
ஆ ஆ ஆ
தப்பி விழைத்து தப்பி விழைத்ததை பார்த்தான்.
சைலண்ட் சைலண்ட்.
தப்பி விழைத்தோம் பார்த்தான் துரியோதனன்.
உள்ளதாம்மா பேசுறாங்க.
பார்த்து ஆ
என்னடா எத்தனையோ சூழ்ச்சிகள் செய்து இந்த பாண்டவர் இறக்கவில்லை என்று என்ன செய்தான்?
ஆமா என்று
வேடத்திலே தந்திரமாக வந்தான்.
வந்து ஆ
அண்ணா தர்மநந்தனா, அண்ணா தர்மநந்தனா,
ஆ
பேசுகிறாங்க.
உன்னுடைய தந்தை பாண்டு மகாராஜனோ கானகத்திலே இயற்கையில் விட்டாரோ.
ஆ ஆமா.
ஆதலால் நீங்கள் காசி மாநகரம் சென்று சில வேத வேதிகளை கண்டு தந்தைக்கு வேண்டிய ஈமக்கடனை செய்து வந்தால் உன்னுடைய தந்தை நல்ல சொர்க்கம் அடைவார் என்று தெரிவித்தார்.
ஆ ஆ ரெண்டு வந்தால் ஆ ரொம்ப பல மனங்க.
என்ன ஒரு மகனுடைய கடமை என்ன?
ஆ
தந்தை நல்ல சொர்க்கம் அடைய வேண்டும்.
உண்மைதான். ஆமா.
என்ன செய்தோம்?
என்ன செய்தீங்க?
அந்த துரியோதன வார்த்தை கேட்டு காசி மாநகரம் சென்றோம்.
கேட்டு சென்று கண்டு
சில வேத வேதிகளை கண்டோம். தந்தைக்கு வேண்டிய ஈமக்கடனை செய்து வருகிற வழியில் வாரண வனத்திலே என்னடா செய்தான்?
ஆ என்ன செய்தீங்க?
அரக்கு மாளிகை கட்டி ஐவரை குடியேற்றினான். அரக்கு மாளிகை கட்டி ஐவரை குடியேற்றினான். அரக்கு மாளிகை கட்டி ஐவரை குடியேற்றினான். பெருத்த புரோகிதனால் துருக்காயை வீய செய்தான். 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 திருமால் தன்னால் தேடி அடைந்தோம். திருமால் தன்னால் தேடி அடைந்தோம். தம்பி வீமனால் தப்பி பிழைத்தோம். அப்படி வாரண வனத்திலே என்ன செய்திருந்தான்?
ஆ ஆ என்னது மகாராஜா?
ஏய், அரக்கு, மெழுகு, கந்தகம், வெடி உப்பு, கற்பூரம், பஞ்சு, பெட்ரோல்,
அரக்கு, மலகு, கந்தகம், வெடி உப்பு, கற்பூரம், பஞ்சு, டீசல், மண்ணெண்ணெய்.
சொல்லு சொல்றா.
அப்ப இன்னும் இன்னும் என்னடா போட்டாங்க?
இதெல்லாம் என்ன பொருள்?
எரியுது பொருள்.
எளிதில் தீப்பிடிக்கக்கூடிய பொருள்.
ஏன் டீசல் மண்ணெண்ணெய் எரியாதா?
ஏய், என்னன்னு கேளுடா,
எல்லாம் தான் பார்த்தோம்.
ஓ, சீக்கிரம் எரியிற பொருள்.
என்னன்னு கேளு, நான் என்னன்னு கேளு.
அப்படி அந்த பொருளை அனைத்து ஒன்று சேகரித்து அதனால் ஒரு மாளிகை உருவாக்கினான்.
ஆ சேகரித்து ஆக்கே.
அதை பார்த்தவுடனே தம்பி பீமன் புரிந்து கொண்டான், இந்த மாளிகை எரிய போகிறது.
ஆ ஆமா.
எப்படி புரிந்து கொண்டான்?
எப்படி?
நாங்கள் அஸ்தினாபுரத்தில் இருந்து தந்தைக்கு வேண்டிய ஈமக்கடனை செய்கிற நேர கிளம்பினோன் பத்தியா?
ஆ ஆமா.
அந்த நேரத்தில் என் சிறிய தந்தை விதுராழ்வார் என்ன தெரிவித்தார்?
ஆ ஆ என்ன தெரிவித்தார்?
பாண்டவர்களே, ஒரு பெரிய காடு தீப்பற்றி எரியும், அதில் ஒரு ஜீவன் மட்டும் தப்பி பிழைக்கும்.
ஆ உண்மைதான். ஆ
என்ன ஜீவன்? அங்க சொல்லு சபைக்கு.
எலி எலி மகாராஜா எலி.
ஆ, எலி தப்பி பிழைக்கும்.
ஆமா.
அதை மனத்தில் நிறுத்திக் கொண்டான் தம்பி துரியோ பீமன்.
ஆ ஆ
நிறுத்திக் கொண்டு புரிந்து கொண்டான், நாங்கள் வந்த அசதியில் உண்டு புசித்து விட்டு அந்த மாளிகையிலே உறங்கிவிட்டோம்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ
மாளிகையிலே உறங்கிவிட்டோம்.
ஆமா.
நள்ளிரவு நேரமாகிவிட்டு நள்ளிரவு நேரமானது.
ஆ ஆமா.
அரக்கு மாளிகை நான்கு புறமும் தீயிட்டு கொளுத்தினார்கள்.
ஓகே. உண்மைதான். உள்ள.
தூங்கி இருக்கும் போது
தம்பி பீமன் மட்டும் முழித்துக் கொண்டிருந்தான்.
யா
அவனுக்கு விஷயம் செஞ்சு போச்சு, அரக்கு மாளிகை எரிய போகுது.
ஆமா ஆமா
நாங்கள் எல்லாம் தூங்கி விட்டோம்.
உண்மைதான்.
தம்பி பீமன் மட்டும் விழித்துக் கொண்டிருந்தான்.
ஆ நேரத்து
அரக்கு மாளிகை எரிந்து கொண்டிருக்கிறது.
ஆ போடு ஆ ஆ ஓ
ஓடினான், அடித்தான், உடைத்தான். அனைத்து தூண்களையும் உடைத்து உடைத்தான்.
பட்டுப்பா.
அப்படி ஒரு தூணின் வழியாக ஒரு சுரங்கம் ஏற்பட்டது.
ஆ ஆ பட்டு
அந்த சுரம் சுரங்கத்தின் வழியாக நாங்கள் ஐவர்களும் என் தாய் ஆறு பேர்களையும் மார் மீதும் தோல் மீதும் சுமந்து கொண்டு தம்பி பீமன் இடும்பாவனம் சென்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆ என்று என்ன பண்ணீங்க? திம்மாவனம் சென்று கொண்டு
இடும்பாவனத்திலே இடும்பனை கொன்றோம். அவன் தங்க மும்மல கண்ணி என்று சொல்லக்கூடிய கமல கண்ணியை தம்பி பீமனுக்கு மனமுடித்தோம்.
உண்மைதான்.
அவர்களுக்கு பிறந்த கடோர்கஜன் என்ற மகனை அந்த இடும்பா வனத்திற்கு காவலாக வைத்தோம்.
ஆ ஆ எட்டு சைலன்ஸ்.
அடுத்து எங்கு சென்றோம்?
ஆ சென்று
முன்னூற்று மங்கலம் சென்றோம். பக்காசுரனை மடித்தோம்.
மடித்து தீர்த்து ஆ எங்க சென்று
பார்ப்பனர் குறையை தீர்த்தோம். அங்கிருந்து எங்கு சென்றோம்? பாஞ்சால நாடு சென்றோம். பாஞ்சாலிக்கோ சுயவரம் வைத்திருந்தார்கள்.
ஆ உண்மைதான்.
எப்படிப்பட்ட சுயவரம்?
எப்படி?
வளைக்காத வில் ஒன்று இருக்கும்.
ஆமா.
அந்த அந்த வில்லை எடுக்க வேண்டும்.
ஆ
எடுத்து நாடி ஏற்ற வேண்டும்.
ஆ
அப்படி அந்த நாடி ஏற்றி வில்லை வளைத்து மேலே இருக்கக்கூடிய மச்சத்தை தங்க கிண்ணத்திலே என்ன வைத்திருப்பார்கள், அதில் பார்த்து அந்த மச்சத்தை அறுக்க வேண்டும்.
வளைத்தால் ஆ ஆமா அச்சு பார்க்க வேண்டும். கிண்ணத்துல இருக்கிற எண்ணெயத்தை பார்த்து ஆ அறுத்தால்
மச்சத்தை அறுக்க வேண்டும். அப்படி அறுத்தால் பாஞ்சாலியை திருமணம் செய்யலாம்.
ஆ யார் செஞ்சது அது?
ஏய் சொல்றங்கள்ரா. அப்படி வளையாத வில் வளைத்து பாஞ்சாலியை மாலையிட்டோம்.
ஆ வலித்து மாலையிட்டு ஆ சென்று
அங்கிருந்து அஸ்தினாபுரம் சென்றோம். சென்று துரியோதனத்திலே நாட்டை கேட்டோம்.
ஆ என்ன தெரிவித்தா?
duryodhanan என்ன தெரிவித்தான்? காட்டிலே பிறந்தவர்களுக்கு நாடாள தெரியுமா?
ஆமா
காட்டிலே பிறந்தவர்கள் காடாள வேண்டும் என்று அஸ்தினாபுரத்தில் அண்டையில் கடக்கக்கூடிய காண்டா பிரசம் என்று சொல்லக்கூடிய ஈச்சங்காட்டை அவனுடைய விரலால் காமித்தான்.
என்று ஆ
கொடுக்கு கூட கிடையாது, விரலால் தான் காமித்தான்.
ஆ காட்டு.
அப்படி சந்தோஷமாக காற்றை பெற்றோம்.
ஆ ஆமா
அக்னி தேவ உடன் உதவி நாடினோம்.
நாடி
காற்றை தீக்கிரையாக்கினோம்.
ஆ அக்கே
இந்திர தேவன் உதவி நாடினோம்.
ஆ அக்கே
தேச பட்டணமாக்கினோம். இந்திர பிரசம் என்று பெயர் சூட்டி சீரும் சிறப்போடு ஆட்சி செய்து வருகிறோம்.
ஓகே
அப்படிப்பட்ட நேரத்தில் நாரத மகாமுனிவர் எங்களுடைய இந்திர பிரசத்தை பார்க்க வந்தார்.
ஆ வந்திருப்பாரு. என்ன செய்தார்?
தருமநந்தனா, duryodhanan எத்தனையோ சூழ்ச்சிகள் செய்து
ஆ உண்மைதான் உண்மைதான்.
காட்டை அளித்தான்.
ஆமா
அதையும் நாடாக்கி சீரும் சிறப்போடு ஆட்சி செய்து வருகிறேன்.
ஆ என்ன செய்த?
நான் என்ன செய்தேன்? அந்த நாரத மகாமுனிவரை பாதத்தை வணங்கி, சுவாமி வந்த காரணம் ஏது என்று கேட்டேன்.
ஆ வணங்கி ஆ கேட்டு.
அதுக்கு நாரத மகா முனிவரோ என்ன தெரிவித்தார்?
ஆ என்ன தெரிவித்தார்?
தர்மநந்தனா, உங்களை பார்க்க வருகின்ற நேரத்தில் யமபிரசத்தின் வழியாக வந்தேன்.
ஆ நேரத்தில் வந்து
உங்களுடைய தந்தை பாண்டு மகாராஜனோ அந்த யமபிரசத்திலே வானத்திலே வல்லூர் பச்சையாக விரிந்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ ஆமா ஆ ஆ
என்னை பார்த்து விட்டார். பார்த்துவிட்டு திருலோக சஞ்சாரி முனிவரே, என் மக்களிடத்தில் சென்று
ஆமா ரெண்டு ஆ
உலகத்திலே யாவரும் செய்யக்கூடாத ராஜசூய யாகத்தை செய்தால் நான் நல்ல சொர்க்கம் அடைவேன் என்று என் தந்தையிட அந்த முனிவர் என் தந்தையிடத்திலே கூறினார்.
செய்தால் ஆ அந்த புரியுதா? உண்மைதான் உண்மைதான்.
அப்படி வந்து முனிவர் எங்களிடத்தில் கூறினார்.
ஆ ஊரு
ராஜசூய யாகம் என்றால் எங்களுக்கு ஒன்றும் தெரியாது.
தெரியாது.
அடுத்தோம் கோபால கண்ணனை ராஜசூய யாகம் செய்ய வேண்டும் என்று தெரிவித்து
ஆ கேட்கறதுக்கோசரம். உண்மைதான்.
அப்படி
ஏம்பா? ஆ
உலகம் ஐம்பத்தி ஆறு தேச ராஜாவுக்கும் கடிதம் அனுப்பினோம்.
ஆ உண்மைதான்.
துரியோதனுக்கு ஒரு கடிதம் போச்சு.
ஏன்னா பங்காளியாச்சு.
ஆமா, வந்தான்.
ஆ ஆ ஆ வந்திருப்போம்.
யாரோடு வந்தான்? அம்மா ஜகுனியோடு வந்தான். வந்ததும் அல்லாமல் வந்து எங்கள் இந்திர பிரசத்தின் அழகை பார்த்து பொறாமை கொண்டான்.
ஆ ஆ பார்த்து கொண்டிருப்போம்.
உலகத்திலே இப்படிப்பட்ட மாளிகை இல்லையே என்று பொறாமை கொண்டான்.
ஆமா. ஆ
எங்களுடைய நீராழி மண்டபத்தின் பெருமை தெரியாமல் பெருத்த அவமானப்பட்டு சென்றான்.
ஆ ஆ சென்று
சென்றவன் என்ன செய்தான்?
என்ன செய்தார்?
ஒரு சபா மண்டபத்தை ஏற்படுத்தினான்.
ஏற்படுத்தி ஆ
ஏற்படுத்தி புதுமனை புகழ்வா என்று ஒரு கடிதம் உண்டாக்கினான்.
ஆ யாருக்கு யாருக்கு?
யார் கையினால்? என் பெரிய தந்தை திருதராட்டிர மன்னனிடம் அவருடைய கையை ஒப்பத்தினால் ஒரு கடிதம் எழுப்பினான்.
ஆமா அண்ணன். ஆ ஆ எப்படி?
எங்களை அழைத்து வர வேண்டும் என்று எங்கள் சித்தப்பா விருவார் கையில் கொடுத்து அனுப்பினான் பாண்டவர்களை அழைத்து வரபடி.
ஆமா கொடுத்து உண்மைதான்.
ஏண்டா, திருதராட்டிர மன்னன் எங்களுக்கு எப்படிப்பட்டவர்?
ஓ ஆ எப்படியாப்பட்டவர்?
தந்தையை போலவர்.
ஆமா தந்தை கிடையாது, அவர் தான் தந்தை.
ஏன்னா எங்களுக்கு தகுந்த தந்தை கிடையாது. தந்தை சொல்படி சிரமேற்று சென்றான்.
ஆ ஆ ஆ ஆ
சென்ற இடத்தில் துரியோதனன் என்ன செய்தான்?
என்ன செய்தார்?
தர்மநந்தனா, சமையலாக சமையல் ஆகுவதற்கு சற்று நேரம் இருக்கிறது.
ஆ ஆமா ஆ
வாரும் பொழுதுபோக்காக பாச்சிகை என்று சொல்லக்கூடிய விளையாட்டை விளையாடலாம் என்று
ஆ அது என்ன விளையாட்டு மகாராஜா?
சூது.
சூது.
நான் என்ன செய்தேன்?
நீங்க அப்பா நீங்க அப்ப ஆடின வயசு தான் இப்ப பூரா புத்தலாட்டம் பண்ணிக்கிறாங்க.
துரியோதனா,
நீங்க கம்பெனி தான், நாங்க ஏன் அப்ப பண்ணோம்?
ஏய் சொல்றது கேள்றா.
ஓ
துரியோதனா, அரச குடும்பத்திலே பிறந்தவர்கள் சூது ஆடக்கூடாது, தவறு என்று கூறிட்டேன்.
ஆ ஆ ஆடக்கூடாது, உண்மைதான்.
எழுந்தான் கர்ணன் சபையை விட்டு.
ஆ ஏய் ஆ மகாராஜா விட்டு.
எழுந்தான் கர்ணன் சபையை விட்டு.
ஆ
ஏய்,
மகாராஜா,
இந்த தருமன் தமாசாக விளையாடக்கூடிய பகடியே விளையாடவில்லையே.
ஆ ஆ ஆமா ஆ
பிற்காலத்தில் நாட்டிலே பெரிய பிரச்சனை வந்தால் இவன் சமாளிப்பானா என்று எகத்தாளமாக கேலியாக பேசினான்.
கேட்டுப்பா. ஆ விடலாமா நம்ம?
ஆட்டத்துக்கு இசைந்தேன்.
ஆ
முதல் ஆட்டத்திலே முத்தாரம் தோற்றேன்.
அடப்பாங்களே. ஆ ஆ ஆ ஆ ஆ நகரம்
இரண்டாவது ஆட்டத்தில் மணிமுடி, செங்கோல், நாடு, நகரம், பொன்பொருள், பூசணை அனைத்தும் தோற்றுவிட்டேன்.
மொத்தம் ஒண்ணு கூட கிடையாது.
மூன்றாவது ஆட்டத்தில் என்னை தோற்றேன்.
ஆ
நான்காவது ஆட்டத்தில் தம்பிமார்களை தோற்றேன்.
ஆ
ஐந்தாவது ஆட்டத்தில் என் மனைவியை வைத்து தோற்றுவிட்டேன்.
அடப்பாங்களே. இன்னைக்கு இப்ப இருக்கிறோம் பூரா எல்லாம் அப்படித்தானே முடிக்கிறோம்.
அப்படி அனைத்தும் தோத்து அனாதியாக துரியோதனுக்கு அடிமையாகிவிட்டேன்.
ஆ தோத்து ஆ
duryodhanan என்ன செய்தான்?
என்ன செய்தாய்?
பாண்டவர்களே, உங்களுக்கு நாடு வேண்டுமென்றால்
ஆ என்றால்
பனிரெண்டு ஆண்டு வனவாசம், ஓர் ஆண்டு அஜ்ஞாத வாசம் கழிக்க வேண்டும்.
ஆ என்றால்
பனிரெண்டு ஆண்டு வனவாசம் கொடிய கானகத்தில் கழிக்க வேண்டும்.
ஆ உண்மைதான்.
ஓர் ஆண்டு அஜ்ஞாத வாசம் இது போல நகரத்தில் கழிக்க வேண்டும்.
ஆ ஆ
பாண்டவர்தான் என்று யாரு கண்ணுக்கும் தெரியக்கூடாது.
தெரியக்கூடாது.
தெரிந்தால் மீண்டும் பதிமூன்று வருஷம் வனம், மீண்டும் பதிமூன்று வருடம் வனம் ஓட்டிடுவேன் என்று தெரிவித்தான்.
ஆ ஆ உண்மைதான்.
அவன் கட்டளை சிரமேற்று
ஆ
கானகத்துக்கு சென்றோம்.
ஆ
சென்ற நேரத்தில் நாட்டை விட்டு நல்லவர்கள் எல்லாம் போகிறார் என்று எங்களோடு பல்லாயிரக்கணக்கான அந்தணர்களும் புறப்பட்டு வந்தார்கள்.
நேரத்தில் ஆமா. ஆ உண்மைதான்.
இந்த அந்தணர்கள் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று கிழக்கே உதிக்கக்கூடிய சூரிய தேவனை நாடினோம்.
ஆ அடே
கிழக்கே உதிக்கக்கூடிய சூரிய தேவன் உதவி நாடினோம்.
நாடே
அச்சய பாத்திரம் என்று சொல்லக்கூடிய அமுத சுரபியை வரமாக பெற்றோம்.
ஆ பெற்று
அந்த அச்சய பாத்திரத்தினுடைய மகிமை எப்படி தெரியுமா?
எப்படி?
ஒரு நாளைக்கு ஒரு வேளைதான், ஒரு நாளைக்கு ஒரு வேளைதான் புசிக்கும்.
ஆ ஆமா.
அதை வைத்து அந்த ஒரு வேளை எவ்வளவு பேரு லட்சக்கணக்கான பேர்களும் சாப்பிடலாம்.
ஆ ஆ ஆ
அல்ல அல்ல அமிர்தம் குறையாது.
மரியாதை அப்படியே இருக்கும்.
ஆமா, அந்த ஒரு வேளை மட்டும்தான்.
உண்மைதான். ஆ ஆ வைத்து ஆ ஆ ஆமா.
அப்படி அதை வைத்து இத்தனை நாள் பனிரெண்டு வருடம் வேண்டா, பனிரெண்டு வருடம் முடிவதற்கு இன்னும் இருபத்தி ஏழு நாள் இருக்கிறது.
ஆ உண்மைதான்.
இப்போ எத்தனை நாள் ஆகிட்டு?
ஓ
பதினோரு வருடம் பதினோரு மாதம் மூன்று தினம் ஆயிடுச்சு.
ஆ மாதம் உண்மைதான்.
இருபத்தி ஏழு நாளுக்கு
ஆ
வனவாசத்தை கழிப்பதற்கு.
உண்மைதான்.
அதனால் இந்த காமியா வனம் என்று சொல்லக்கூடிய பாலை வனத்தில்
ஆ சொல்லக்கூடிய ஆ
உண்ண உணவு கிடையாது, அருந்த குடிநீர் கிடையாது, ஒதுங்குவதற்கு ஒரு நல்ல நிழல் கூட கிடையாது.
ஆ உண்மைதான்.
கொடிய பாலைவனமாக இருக்கிறது எங்கு பார்த்தாலும்.
ஆமா.
அதனால் இந்த காலையா காமியா வனத்திலே எப்படி காலம் கழிப்பதென்று எனக்கே தெரியவில்லை.
ஆ ஆ ஆ உண்மைதான்.
ஆதலால் என் தம்பிமார்களையும் எங்கள் தேவி திரௌபதியும் அழைத்து அவர்களையும் பெற வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா, ஆலோசனை கேட்கணும்.
ஆமாம், ஆதலால் நீ சென்று தம்பிமார்களையும் மனைவி திரௌபதியும் அழைத்து வாரும், புறப்படு.
ஆ ஆ ஆ மனைவி அப்படியே ஆகட்டும்.